ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தீபாவளிக்கு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐந்து பொருட்கள் கொண்ட சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி பண்டிகை இந்த ஆண்டு வரும் அக்டோபர் இருபதாம் தேதி கொண்டாடப்பட இருக்குது. இதற்காக தற்போதே மக்கள் தயாராகி வராங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்குதல், புத்தாடை வாங்குவது குறித்து இப்போதே திட்டமிடுதலும் பல்வேறு வீடுகளில் ஆரம்பமாகி இருக்குது. ஜவுளி கடைகளும் இந்த ஆண்டு தீபாவளிக்கு புதுசு புதுசாக ரக துணிகளை அறிமுகம் செய்வதற்கு தயாராகி வருகின்றன. ஜிஎஸ்டி வரி குறைப்பால பொருட்கள் வாங்க மக்களுக்கு ஆர்வமும் அதிகமாக இருந்து வருது. அதே போல பட்டாசு தயாரிப்பு நிறுவனங்களும் புதுசு புது வகையில் பட்டாசுகளை சந்தைக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. நிச்சயமாக குழந்தைகளை கவரும் வகையில் புது புது பட்டாசுகள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. தீபாவளி என்றாலே பலகாரம் இல்லாமலா இருக்கும். பல்வேறு வீடுகளில் தீபாவளி பலகாரங்கள் என்ன செய்யலாம் என்பதை திட்டமிட்டிருப்பார்கள். பலரும் எதுக்கு வீட்டில் செய்வது, அழகாக கடைகளில் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம், வேலை மிச்சம் என்று திட்டமிடுவார்கள். இந்த நிலையில அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி தொகுப்பை அரசு அறிவித்துள்ளது. அதாவது புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. இந்த தீபாவளி தொகுப்புல ரெண்டு கிலோ சர்க்கரை, ரெண்டு கிலோ சூரியகாந்தி எண்ணெய், ஒரு கிலோ கடலைப்பருப்பு, அரை கிலோ ரவை, அரை கிலோ மைதா என ஐந்து பொருட்கள் கொடுக்கப்படும். புதுச்சேரியில் உள்ள மூணு புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த தீபாவளி சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளாங்க. ஸோ இந்த அறிவிப்பானது புதுச்சேரியில் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இந்த அறிவிப்பு வெளியாகலை. கூடிய விரைவில் வரும் நாட்களில் இந்த அறிவிப்பு தமிழகத்தில் வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இந்த அறிவிப்பு தமிழகத்தில் வெளியானாக்கா உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.